ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்மளோட கார்டன் டூர் தான் காட்ட போகிறேன். இது வந்து நம்மளோட சீத்தாப்புளி பழம் வந்து காய்ச்சிருக்கு மரம். இது வந்து காய் அதிகமாக வைக்கும். ஆனால் நாங்கள் வந்து கிள்ளவே மாட்டோம். அணில் எங்களுக்கு முன்னாடி வந்து அது சாப்பிட்றோம். இது வந்து மல்லிப்பூ செடி, குண்டு மல்லி. இதில் முட்டை எங்கேயோ ஒன்று தான் வச்சுருக்கு பாருங்கள். இதில் நிறைய முட்டை வைக்கலை இந்த வருஷம், ஏன்னு தெரியல. இது வந்து பிள்ளையாருக்கு வைப்பாங்க இல்லையா, மஞ்சள் கலர் பூ, அந்த பூச்செடி இது. இது வந்து ஆரஞ்சு செடின்னு வாங்கி நட்டோம் ஃபஸ்ட்டு. பட் இதில் வந்து நார்த்தங்காய் தான் வச்சுது எங்களுக்கு. இதுவும் வந்து விநாயகருக்கு தான் வைப்பாங்க. இந்த வெள்ளை கலர் பூ வந்து சாமி கும்பிட்றப்ப கிள்ளி வைப்போம். இது வந்து அழகு செடி, கல்யாணத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் வச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த செடியை நட்டு விட்டேன். இது வந்து பிரண்டை. பிரண்டை வந்து தொகையில் அரைச்சி சாப்பிட்டா வந்து நல்லது உடம்புக்கு. நான் வந்து இந்த தட்டிலே வந்து நட்டு விட்டு இங்கே நட்டு விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், தட்டிலே அப்படியே படர்ந்துருக்கு. தேவைப்படுறப்ப கொஞ்சமாக கிள்ளிப்பேன். இங்கே வந்து ஒரு மாங்காய் மரம், அதுவே வந்து கொட்டை சாப்பிட்டு போட்டது வளர்ந்துருக்கு. இது வந்து தூதுவளை, சளி பிடிச்சா வந்து குழந்தைங்களுக்கு உதவுன்றதுனால நட்டிருக்கேன். இது வந்து திப்பிலி, திப்பிலி செடி. இதை பாருங்க, அங்கங்கே ஒன்று ஒன்று காய் வச்சிருக்கு. நான் இன்னும் அதில் இதில் வந்து கிள்ளி நான் யூஸ் பண்ணலை. சரி, மருத்துவ குணம் நிறைய இருக்குது திப்பிலியிலன்றதுனால இதை நான் அப்படியே வச்சுருக்கேன். இந்த செடியை அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து சிவப்பு கொய்யா, குட்டி குட்டியாக காய்க்கும் சிவப்பு கொய்யா இது. ஆனால் இதில் வந்து காய் எதுவும் இப்போ வைக்கல. இது வந்து செம்பருத்தி ஒத்தடுக்கு. இது தென்னை மரத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பூ பூத்து பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே ஒரு மாமரம் இருக்குது இன்னும். ஆனால் இந்த மாமரத்தில் வந்து காய் எதுவும் வைக்கலை, நட்டிருக்கோம். இப்போ காய்ச்சா தான் தெரியும் என்ன காயின்னு சொல்லிட்டு. அதோட பார்த்தீங்கன்னா இது வந்து சப்போட்டா. சப்போட்டா வந்து ஒரு 3 காய் வச்சு பழம் பழுத்துச்சு. அதோட இப்போ தான் வந்து பூ எடுத்திருக்கு அங்கங்கே ஒன்று ஒன்று. காய் வச்சா நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இது வந்து மாதுளை செடி. ஆனால் இதில் வந்து அவ்வளோ காய் எதுவும் வைக்கல, பூ எடுக்குது, அப்படியே இதுவாகிடுது. இது வந்து தென்னை மரம். ஏற்கனவே வந்து தென்னை மரத்தில் 2 காய் காய்ச்சிது. அதோட இப்போ தான் காய் பிஞ்சு நிறைய விட்டுருக்கு. இது வந்து சின்ன நெல்லிக்காய். இது வந்து பெரிய கொய்யா. கொய்யாவிலே வந்து பெருசாக காய் வைக்கும். இது வந்து இது காய்ச்சிருக்கு பாருங்கள் ஒரு காய். இது பக்கத்துலேயே தென்னங்கன்னே ஒரு 5-6 கன்று நட்டிருக்கோம். இது வந்து டிசம்பர் ராமர் கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிசம்பர் இது. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோட்டத்தில் நட்டது தேக்கு மரம். அதுக்கப்புறம் தான் எல்லா செடியும் நான் நட்டேன். இது வந்து கற்பூரவள்ளி வாழை மரம். இன்னும் கொலை எதுவும் வைக்கலை, மரம் மட்டும் அது இருக்குது பாருங்கள். கீழே ஒரு 2-3 பக்கம்னு முளைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து காய் வாழை, லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து ஏலக்கி. குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும், நல்லது சொல்லுவாங்க பார்த்தீங்களா. குட்டி குட்டியாக காய்க்கும் பழம், ஆனால் நல்லாயிருக்கும். இங்கேயும் ஒரு நெல்லி மரம் வந்து இருக்குது.
அதோட பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து இது நட்டிருக்கோம். முல்லை கொடி, இது கொடி முல்லை. இது வந்து ஏதோ செம்பருத்தி, அது ஒன்று செம்பருத்தி அது. அதுக்கப்புறம் வந்து அது கனகாம்பரம். எலுமிச்சங்கன்று வந்து இப்போ தான் நட்டிருக்கேன். இந்த விதை போட்ட வீடியோ போட்டிருப்பேன். இப்போ தான் குட்டி குட்டியாக விதை முளைச்சிருக்கு. இந்த முருங்கை 6 மாதத்தில் காய்க்கிற மரம்னு சொல்லிட்டு கிளை உடச்சிட்டு வந்து நட்டேன். இது வந்து காக்கட்டான், இது இருக்குது பாருங்கள். அதோடு பார்த்தீங்கன்னா நித்திய மல்லி ஃப்ரண்ட்டில் வந்து நட்டிருக்கேன். இது கொடி வந்து மேலே மாடி மேலே படர்ந்துருக்கு. இது குட்டி குட்டியாக பானையில் கட்டி தொங்க விட்டுருக்கிறதெல்லாம் என்னோடய வேலை தான். பெயிண்ட் பண்ணி நான் தான் தொங்க விட்டுருக்கேன். இது வந்து கற்றாழை, இது வந்து இந்த கற்றாழை சொல்லுவாங்க. இது வந்து காதெல்லாம் வந்து வலிச்சதுன்னா இந்த சாறு விட்டால் வந்து காது வலி சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து ஒரு 2 மரம் முளைஞ்சிருக்கு. இது வந்து ஒயிட் கலரு. வெளியில் வந்து அவுட்டரில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி நிறைய பூக்குங்க. எப்போ எனி டைம் பூத்துட்டே இருக்கும். ஒத்த செம்பருத்தி ரொம்ப நல்லதுன்றாங்க இந்த செம்பருத்தி. வெளியிலேயே வந்து இந்த எருக்கம் செடியும் இருக்குது, வெள்ளை எருக்கம் செடியும். அவ்வளோதான். இதுதான் ஃப்ரண்ட்டில் இருக்கிறது. இந்த திண்ணையில் தான் வந்து உக்காந்துட்டு காற்று வாங்குவோம். நல்லா காற்று வரும். மதிய டைமில் உக்காந்துட்டு இருந்தோன்னா பக்கத்துலேயே செடியெலாம் இருக்கிறதுனா நல்லா காற்றோட்டமாக இருக்கும். அதோட மாடி மேலே பார்த்தீங்கன்னா மாடி மேலே வந்து பப்பாளி பழம் வந்து கிள்ற மாதிரி பப்பாளி மரம் இருக்குது.
இது வந்து பப்பாளி மரம். மாடி மேலே தான் காய் அப்படியே பறிக்கிற மாதிரி இருக்குது.
கீழேருந்து வருது.
கீழே வந்து எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். மரம் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இது வந்து மலை வேப்பிலை. இதுலேயும் நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குது. மலை வேப்பிலை இருந்தால் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். மாடி மேலே இருந்து ஒரு வாட்டி அப்படியே கார்டன் காட்டுறேன் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு வந்து செடிங்களை வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு செடி நட்டுகிட்டே இருக்கணும்னு நினைப்பேன். ஆனால் பசங்க பிறந்ததுக்கப்புறமா சரி நடலை. இதெல்லாம் வந்து நான் கல்யாணம் ஆன புதுசுலேயே வந்து நட்ட செடிங்க தான். மரம் இப்போ மரமாயிருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். ஃபைனலாக வந்து எங்களோட வேப்ப மரத்தை காமிச்சு வீடியோ முடிச்சிடுறேன். Thanks for வாட்சிங்.